ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஏழாவது ராசி இருக்கக்கூடிய ராசி தான் இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசி ஜூலை மாதத்தில் என்னென்ன விதமான சிறப்பான விஷயம் நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலிமா முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சுக்கிர பகவானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் ஆக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது துலாம் ராசியினருக்கு எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்தும், துலாம் ராசியினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பயிற்சியும் சில வாரங்களுக்கு முன்பாக நடந்து முடிந்த நிலையில அடுத்தடுத்த மாதம் கோள்கள் சில நாட்களுக்கு ஒரு முறை என்கின்ற இடைவெளியில பெயர்ச்சியாக துவங்கியிருக்கு. இது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இதனால இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல சாதகமான நல்ல யோகமே தரக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது இந்த துலாம் ராசிக்கு கண்டிப்பாக அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கடந்த சில மாதங்களாக பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிக்கும் நிலையில ஜூலை மாதமும் அந்த நிலை நீடிக்குது. சுக்கிரன் மறைந்தாலும் கூட அதிர்ஷ்டம் தரும் இடத்துல இருப்பதால பெரிய யோகத்தை உங்களுக்கு கொடுப்பாரு. இதர கிரகங்களின் சஞ்சரமும் நல்ல நிலையில அமைய பெற்றிருப்பதால இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடிய மாதமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது பொற்காலமாக இருக்க போகுது. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு விருப்பமுடைய இடத்துலையே இடம் மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு அந்த விஷயங்களும் நடக்க போகுது. வேலையில் உங்களுடைய திறன் மேம்படும், ஆளுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டமும் உண்டாக போகுது. நினைத்ததை சுலபமாக செய்து முடிச்சு ரொம்பவே மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பீங்க.
அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் பொதுவாகவே திருப்தியாக இருந்தாலுமே திடீரென்று எதிர்பாராத தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். அதிர்ஷ்டம் மூலமாக ஏதோ ஒரு வகையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். காதல் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் சிங்கிளாக இருப்பவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும் சாத்தியமும் அமைஞ்சிருக்கு. குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டங்களும் உண்டாக போகுது. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துல உங்க எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்துல ஒரு சின்ன சின்ன விஷயத்துல மட்டும் நீங்க கவனமா இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசிக்கு குடும்பம் மற்றும் கூட்டாளர் சார்ந்த விஷயத்துல மட்டும் சிறிய அளவுக்கு மனக்கசப்பு அல்லது புரிதலில் பிரச்சனைகள் வரக்கூடுங்க. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன மனசு தாபங்கள் வரக்கூடும். இருப்பினும் கூட பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு உண்டாகாது. செவ்வாய் கேது சேர்ந்து சஞ்சரிப்பதால இந்த காலகட்டத்துல விரக்தியை ஏற்படுத்துவதை தவிர பெரிய பாதிப்பு எதுவும் உங்களுக்கு வராதுங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தைரியமுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வாங்க. பணவரவை அதிகரிக்க செய்வாங்க. செய்து வரும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளை அகற்றுவாங்க. முடங்கி கிடந்த தொழில முன்னேற்றத்தை உண்டாக்குவாங்க. பணியாட்களுடைய ஒத்துழைப்பிற்கு வழிகாட்டுவாங்க. வரவேண்டிய பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், உணவக தொழில முன்னேற்றம் பார்ப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குங்க. சேமிப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து சேரும். ஐந்தாவது இடத்துல குரு பார்வையோடு சஞ்சரிக்கும் சனி மற்றும் ராகுவால முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்க பெற போகுது. பிள்ளைகளின் நலனில் அதிகமாக அக்கறை காட்டுவீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக தவம் இருந்தவர்களின் ஏக்கம் நடக்கும். குடும்பத்துல சுபிக்ஷம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நடக்கும். நீண்ட நாட்களா தள்ளி போன வேண்டுதலை இப்பொழுது நிறைவேற்ற கோயில்களுக்கு சென்று வந்து மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பெண்களின் நிலையில முன்னேற்றம் கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை ஆறு, ஒன்பது, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் திருத்தணி முருகனை வழிபட நன்மைகள் பல கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கும் எதிலும் முதல் இடத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமாக இருக்க போகுது. அதாவது பாக்கிய குருவின் பார்வையோடு ஐந்தாவது இடத்துல ராகுவும் சனியும் சஞ்சரிப்பதால குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பிள்ளைங்களால பெருமை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. உங்க செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு புதிய இடம், வீடு வாங்கும் யோகம் தோன்றுங்க. மேலும் உங்களுக்கு ஜூலை மூன்று வரைக்கும் புதன் வந்து சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களின் கனவு அனைத்துமே நனவாகும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வரவேண்டிய பணம் வருங்க. அரசு வழியில் முயற்சி செய்தவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். நினைத்ததை சாதிக்கும் நிலம் நிலை கிடைக்குங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய்க்கு எதுவால தொட்டதெல்லாம் பொன்னாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைத்ததெல்லாம் நடந்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வருமானம் பல வழிகளில் வர ஆரம்பிக்கும். கடன்காரங்களால் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள், குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெளிநாட்டுக்கு போக முயற்சி செய்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரித்து எதிர்பார்த்தாரில் சங்கடங்களை உண்டாக்கி வந்தாலுமே அதற்கு பிறகு உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான நிலை உண்டாகக்கூடும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். மாணவர்களாக இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படிப்பில் அக்கறை கூடும். விவசாயத்தில் லாபம் கிடைக்கும். உழைப்பவர்களுக்கு சங்கடம் நீங்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை நான்கு, ஆறு, பதிமூன்று, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் காளியம்மனை வழிபட்டு வர சங்கடங்கள் நீங்கும். மேலும் விசாகம் ஒன்று, இரண்டு, மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்படும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றகரமான மாதமாக இருக்க போகுது. அதாவது ஞானகரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் ராசியை பார்ப்பதால் இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்தது போல உங்களின் நிலை மாறக்கூடும். உங்களின் செல்வாக்கும் அந்தஸ்து உயரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்பு, பதவி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். முயற்சி ஸ்தானத்திற்கு குரு பார்வை உண்டாவதால எடுக்கும் முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் ராகு சனியை குரு பார்ப்பதால இதுவரை குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள், பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனை, சொத்தில் உண்டான தகராறு அனைத்துமே நீங்கும். விருப்பங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். இன்னும் சிலருக்கு புதிய சொத்து, வாகனம் சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். வியாபாரம் மற்றும் தொழில முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. மேலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால் செவ்வாயாலும் வருமானம் அப்படிங்கிறது உறுதியாகும். மேலும் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிச்சு கொள்ளுவீங்க. பெண்களின் நீண்ட நாள் கனவு அப்படிங்கிறது இப்பொழுது நடக்கும். தனியார் நிறுவனத்தில் பயத்தோடு பணியாற்றி வந்தவர்களுக்கு பயம் போகும். வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து. செய்ய வேண்டிய பரிகாரம் மகாலட்சுமியை வழிபட வாழ்க்கையில வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக துலாம் ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது என்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சுக்கிர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.